என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் என்ற நீ நாவல் பகுதி பதினாறு. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். வேதா தன் அறைக்குள் குறுக்கும் நெடுக்கும் நடந்து கொண்டிருந்தான். அவன் மனம் ஒருவித பதற்றத்திலேயே இருக்கிறது. சௌந்தர்யாவின் வேதனை கலந்த முகம் அவனை ஏதோ செய்கிறது. அவளை கண்ணுக்குள் வைத்து பார்த்து கொள்ள ஆசைப்பட்டவனின் கண் எதிரே அவள் வேதனைப்படுவதை அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நேற்று அவளை பார்த்த நேரத்திலிருந்து இந்த தவிப்பு அவனை தொற்றிக் கொண்டாலும் வீட்டாரோடு இருக்கும் போதும் ஆராத்யா அருகில் இருந்த போதும் இந்த அளவு மனது பதறவில்லை. இப்போது தனிமையில் சௌந்தர்யா மட்டுமே கண்ணெதிரில் நின்று வதைக்கிறாள். இன்று அவன் துபாய் செல்கிறான். சௌந்தர்யாவுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்றால் இன்று செய்தே ஆக வேண்டும். என்ன செய்வது? செல்லை எடுத்தவன் ஜன்னலின் அருகில் வந்து நின்று ஏதோ எண்ணை எடுத்து அழைத்தான். அறையில் ஒருவரும் இல்லை என்பதால் ஸ்பீக்கரில் போட்டுதான் அழைத்தான். எதிர்முனையில் ஹலோ என்ற குரல் ஒலிக்க, டேய் சுபாஷ், சௌந்தர்யா வீட்டு பக்கத்துல தானடா உன்னுடைய வீடு என்று கேட்டான். ஆமாடா, ஏண்டா கேக்குற? டேய், அங்க ஏதாவது பிரச்சனையா? டேய், எங்க என்ன பிரச்சனையா இருந்தா உனக்கு என்னடா? உனக்கு தான் தேவதை மாதிரி ஒரு பொண்ணு கிடைச்சிட்டால்ல, அவ கூட சந்தோஷமா இருப்பியா? அதை விட்டுட்டு உனக்கு துரோகம் பண்ண அவளை பத்தி விசாரிச்சுட்டு இருக்க. நீ இப்ப பேசிட்டு இருக்கிறது உன் மனைவி காதுல விழுந்தா அவங்க வேதனைப்பட மாட்டாங்களா? டேய், ஆராத்யா இப்ப இங்க இல்லடா, நான் கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லு. அப்போதுதான் அவனிடம் ஏதேதோ பேச வேண்டும் என்ற ஆவலோடு அரைக்கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்தாள் ஆராத்யா. அவனது பேச்சை கேட்டு அவள் அப்படியே அடங்கி போனாள். அவளுக்கு முதுகை காட்டி ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தபடி நின்று பேசிக் கொண்டிருக்கும் வேதா அவளை காணவில்லை. சோர்ந்து போன ஆராத்யா வந்து படுக்கையில் அமர்ந்தாள். அவங்க பக்கத்துல இல்லாட்டி என்னடா, கிட்டத்தட்ட பத்து வருஷம் நீ துபாயில கஷ்டப்பட்டு சௌந்தர்யாவை படிக்க வச்சு கரை சேர்த்த. அந்த நன்றி கொஞ்சமும் அவளுக்கும் அவளுடைய அம்மாவுக்கும் இல்ல. அதுக்கான தண்டனைய அவளுக்கு கடவுள் கொடுத்துட்டாரு. நீ உன்னுடைய மனைவிய பத்தி மட்டும் யோசி. அந்த சௌந்தர்யா மாதிரி நீ உன் மனைவிக்கு துரோகம் செஞ்சிடாத. டேய், நீ கூட என்ன புரிஞ்சுக்கலையாடா? புரிஞ்சுக்கிட்டதால தான்டா இப்படி பேசிட்டு இருக்க. உன்னுடைய இளகுன மனச நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டாங்க. இனி கொஞ்ச நஞ்ச இருக்கிறதையும் அவங்க பிழிஞ்சு எடுத்துடக்கூடாதுன்னு ஒரு நல்ல நண்பனா நான் ஆசைப்படுறேன். நீ கஷ்டப்பட்டாலும் புத்திசாலித்தனமா நடந்துகிட்டதால ரத்தத்தை வேர்வையா சிந்தி சம்பாதிச்ச காசை சேமிச்சு வச்சுக்கிட்ட. இல்லைன்னா என்ன ஆகி இருக்கும்? டேய், நான் ஒண்ணு கேக்குறேன், நீ ஒண்ணு சொல்லிட்டு இருக்க. அங்க சௌந்தர்யாவுக்கு ஏதாவது பிரச்சனையா? முதல்ல அத சொல்லு. நான் உண்மைய சொன்னா உடனே ஓடி வந்து உன்னுடைய பாசத்தை நன்றி கெட்ட இவங்க மேல காட்ட மாட்டேன்னா உண்மைய சொல்றேன். இல்லன்னா சொல்ல முடியாதுடா. இல்லடா, நான் அங்கெல்லாம் வரமாட்டேன். நீ விஷயத்த சொல்லு. அங்க ஏதாவது பிரச்சனையா? ஏன்டா இப்படி தவிக்கிற? தவிக்க தாண்டா செய்து மனசு.
நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. ஆமாடா, சௌந்தர்யா புருஷன் உன்னுடைய அத்தையை ஏதோ முதியோர் இல்லத்துல கொண்டு போய் சேர்த்துட்டானா. எங்க அம்மா சொல்லிதான் இந்த விஷயம் எனக்கு தெரியும். என்னடா சொல்ற? ஆமாடா, அந்த பொம்பளைக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலையும் வேணும். அவங்கதான் பேசி பேசி சௌந்தர்யா மனசையே மாத்திட்டாங்க. அதுக்கு இந்த தண்டனை சரிதான். அப்புறம் சௌந்தர்யாவும் சந்தோஷமா இல்லைன்னு தான் தோணுது. நேத்து நைட்டு பதினொன்னு மணிக்கு ஒரு அவசரம்னு வெளியே கிளம்புனேன்டா. சௌந்தர்யா வீட்டை தாண்டும் போது சௌந்தர்யா வீட்டுக்குள்ள இருந்து அழுக சத்தம் கேட்டது. அழுக சத்தமா? ஆமாடா, அது சௌந்தர்யா குரல் தான். யாரோ பெல்ட்டால அடிக்கிற சத்தமும் கேட்டதுடா. இதை ஏன்டா முன்னாடியே என்கிட்ட சொல்லல? சொன்னா நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் மூச்சு விடல. இப்ப நீயா வந்து கேக்குற. இப்பவும் சொல்ல கொஞ்சமும் விருப்பம் இல்ல. ஆனாலும் நீயே என் வாயிலிருந்து எல்லாம் கறந்து எடுத்துட்ட. எங்க பாரு, தேவையில்லாம இங்க வந்து நீயா ஒரு பிரச்சனையை உருவாக்காத. அவங்க புருஷன் பொண்டாட்டி இன்னைக்கு அடிச்சுப்பாங்க, நாளைக்கு அணைச்சுப்பாங்க. நீ வந்து மூக்க நுழைச்சா நீ யாருடான்னு சௌந்தர்யாவே கேப்பா. உன்கிட்ட தோத்து போக கூடாதுன்றதுக்காகவே அவ அப்படி கண்டிப்பா கேப்பா. அதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்ல. அந்த அவமானம் உனக்கு தேவையா? நீ பேசாம உன் வேலையை மட்டும் பாரு போதும். நீ சொல்றதும் சரிதான். சரிடா, நீ எனக்கு ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணு. என்ன பண்ணணும்? சௌந்தர்யா புருஷன் அத்தையை எந்த முதியோர் இல்லத்துல சேர்த்திருக்கான்னு சொல்லி விசாரிச்சு கண்டுபிடிச்சு அவங்கள போய் பாரு. நான் உன் அக்கௌண்ட்டுக்கு கொஞ்சம் காசு அனுப்புறேன். அந்த காசை அத்தை கிட்ட கொடு. மேல எதுவும் உதவி தேவைன்னா தயங்காம கேட்க சொல்லு. அப்புறம் அந்த முதியோர் இல்ல அட்ரஸ், அக்கௌண்ட் நம்பர் இதையெல்லாம் வாங்கி எனக்கு அனுப்பு. மத்ததை நான் பாத்துக்கிறேன். உன்னை எல்லாம் திருத்தவே முடியாதுடா. ஆனாலும் உன்னுடைய அத்தையால அந்த முதியோர் இல்லத்துல இருக்கிற சில நல்ல மனுஷங்களுக்கு நன்மை நடக்குதுன்னா அதுக்காக அந்த அட்ரஸையும் அக்கௌண்ட் நம்பரையும் வாங்கி நான் உனக்கு அனுப்புறேன். நீ அந்த முதியோர் இல்லத்துக்கு மட்டும் காசு அனுப்பு போதும். அத்தைக்கு தனியா எந்த காசும் கொடுக்க வேண்டாம். இல்லடா, ஏதும் தேவை இருந்தா அதையெல்லாம் அவங்க பாத்துப்பாங்க. நீ காசை அனுப்ப ஆரம்பிச்சா அவ்வளவுதான், உன் அத்தை திரும்பவும் முருங்கை ஏறிடுவாங்க. நீயா ஏன் அவங்கள திரும்பவும் பாவம் பண்ண வைக்கிற? இந்த விஷயத்திலயாவது நான் சொல்றத நீ கொஞ்சம் கேளு. சரிடா, நீ சொல்ற மாதிரியே செய்யற. நீ அந்த முதியோர் இல்லத்தோட அட்ரஸ், அக்கௌண்ட் நம்பர் இதை வாங்கி அனுப்பு. சரிடா, நான் வாங்கி அனுப்பிடுறேன். ஓகேடா என்ற வேதா அழைப்பை துண்டித்து விட்டு திரும்ப ஆராத்யா படுக்கையில் அமர்ந்திருப்பதை கண்டான். ஆராத்யா, நீ எப்ப வந்த? கொஞ்ச நேரம் ஆச்சு. உங்களால சௌந்தர்யாவை மறக்க முடியலையா? சிரித்தவன், எப்படி மறக்க முடியும்? அவதான் வாழ்க்கைன்னு வாழ்ந்துட்டு இருந்தேனே. ஒரு நொடியில அப்படியே தூக்கி வீசிட முடியுமா என்ன? அப்படின்னா நீங்க அவளை மறக்கவே போறது இல்லையா? இப்படியே வாழ போறீங்களா? சேச்சே, அப்படியெல்லாம் இல்ல. என் வாழ்க்கையில ஒரு பொண்ணு வர்ற வரைக்கும் அவ என் மனசுக்குள்ள இருந்துட்டு போகட்டுமே. அதனால யாருக்கு என்ன நஷ்டம்? நான் பொண்ணா தெரியலையா? இது நாடக கல்யாணம் தானே?
நாம ஒரு வருஷத்துல பிரிஞ்சிடுவோமே. அவள் பதில் எதுவும் சொல்லவில்லை. ஆனால் அப்படி கூறிய பிறகுதான் அவள் கூறியதற்கு வேறு பொருள் இருப்பதை வேதா உணர்ந்தான். மெல்லிய அதிர்ச்சியோடு ஆராத்யாவை பார்த்தவன், ஆராத்யா, நீ இப்ப சொன்னதுக்கு என்ன மீனிங்? பெருசா எந்த மீனிங்கும் இல்ல, சும்மா காமெடி பண்ண. நாம ஒரு வருஷம் கணவன் மனைவியா நடிச்சு பிரிஞ்சு போறவங்க தானே, நமக்குள்ள என்ன இருக்கு? படுக்கையிலிருந்து எழுந்தவள் அறை வாசலை நோக்கி நடக்க வேகமாக வந்து அவள் முன் நின்றவன் அவள் முகத்தில் தெரியும் கோபத்தையும் வலியையும் கண்டு திகைத்தான். ஆராத்யா, எதுவா இருந்தாலும் ஓப்பனா பேசு. நான் ஓப்பனா தானே பேசுறேன் என்று கூறியவள் அவனை தாண்டி செல்ல அவள் கரத்தை பிடித்தவன், ஆராத்யா, நாடகம் நிஜமாகுதா என்று கேட்டான். கையை இழுத்து கொண்டவள், அது எப்படிங்க நாடகம் நிஜமாகும், நீங்க சௌந்தர்யா காதலன் தானே என்று கூறியவள் மீண்டும் நடக்க பாய்ந்து வந்து வாசலில் கை வைத்து அவளை தடுத்தவன், நான் சௌந்தர்யா காதலனா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா என்று கேட்டான். அது உங்க விருப்பம், உங்க உரிமை, அதுல தலையிட எனக்கு என்ன உரிமை இருக்கு? நான் யாரு? நான் யார் என்று அவள் கேட்ட அந்த வார்த்தை அவன் இதயத்தில் ஈட்டியாக தைத்தது. தன் செயல் அவளை காயப்படுத்தி விட்டது. அதனால் அவள் தன்னை காயப்படுத்துகிறாள் என்பது அவனுக்கு புரிந்தது. ஆராத்யா தன்னை நேசிப்பாள் என்று அவன் கனவிலும் நினைக்கவில்லை. சில சமயங்களில் காதல் கூட கோபமாக தான் பிரதிபலிக்குமோ? அப்படி ஒரு காதலை, காதல் கலந்த கோபத்தை அல்லவா அவன் பார்த்து கொண்டிருக்கிறான். அவனால் பேச முடியவில்லை. துளசி என்ன கூப்பிட்டாங்க, பிளீஸ் வழி விடுறீங்களா? அவள் கோபமாக கூற, துளசி தானே, அவகிட்ட நான் பேசிக்கிறேன். நீ மனசுல எதையோ வச்சு பேசிட்டு இருக்க, அத சொல்லிட்டு போ. அப்படியெல்லாம் என் மனசுல எதுவும் இல்ல, போய். நீ என்கிட்ட எதையோ சொல்றதுக்காகவே வந்த மாதிரி இருக்கு, அது என்ன? ஆவலாய் அவளை பார்த்தபடி கேட்டான். அவன் விழிகளை ஆழமாக பார்த்தவள் அதில் தெரியும் பதற்றத்தையும் அதில் காதலும் கலந்திருப்பதையும் மனதில் ரசித்தாள். ஒரு நொடி நாடகத்தை நிஜமாக்கிடலான்னு நினைச்சேன். ஆனா ஆனா சௌந்தர்யாவை மனசுல சுமக்கிறவங்களால என்ன எப்படி சுமக்க முடியும்? என்னுடைய முடிவை நான் மாத்திக்கிட்டேன், போதுமா? இப்ப நான் போலாமா பிளீஸ்? அவனால் பேச முடியவில்லை. அவன் கரம் தானாக அறை வாசலில் இருந்து விலகியது. அவள் வாசலை தாண்டி செல்ல அவள் சென்ற வழியையே இமைக்காமல் பார்த்தான் வேதா. எத்தனை நேரம் அவன் வாசலில் அப்படியே நின்று கொண்டிருந்தான் என்று தெரியவில்லை. வந்து படுக்கையில் அமரும் போது ஆராத்யாவும் அவள் கூறிய வார்த்தைகளும் தான் அவன் மனம் முழுவதும் நிறைந்திருக்கிறது. நாடகத்தை நிஜமாக்கி விடலாம் என்று ஆராத்யாவுக்கு தோன்றியதா? இதைவிட தெளிவாக ஒரு பெண்ணால் எப்படி அவள் காதலை சொல்ல முடியும்?
இன்னொருவள் காதலனாக தன் கணவன் இருப்பதை எந்த பெண் தான் விரும்புவாள்? ஆனால் ஆராத்யா அப்படி அல்லவே. அவளுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது என்று அல்லவா அவன் நினைத்தான். அது அப்படி இல்லை என்று அவள் சொல்லாமல் சொல்லிவிட்டாள். இனி என்ன அவனுக்கு தெரியவில்லை. அவனால் அறையில் இருக்க முடியவில்லை. ஆராத்யாவை பார்க்க வேண்டும், அவளிடம் பேச வேண்டும். அவன் மனம் துடிக்கிறது. மாடி இறங்கி வந்த வேதா துளசி அறைக்கு வந்தான். அறைக்கதவு பூட்டப்பட்டிருக்கிறது. கதவை தட்ட கையை உயர்த்தியவனுக்கு சந்தேகம். உள்ளே இருக்கிறது துளசியும் ஆராத்யாவுமா? அப்படின்னா கதவை ஏன் பூட்டி இருக்காங்க? அப்போதுதான் அம்மா அறையில் இருந்து ஆராத்யாவின் குரல் கேட்டது. பொய் சொல்லிட்டு கீழே வந்திருக்கா. முணுமுணுத்தவன் அம்மா அறைக்கு வந்தான். அவனை கண்டும் காணாதவள் போல் கையில் இருக்கும் நகையை வருடியபடியே அமர்ந்திருந்தாள் ஆராத்யா. வேதாவை கண்டதும் என்னப்பா அம்மா தான் கேட்டார். அறையில் அப்பா இருக்கவில்லை. அம்மா, அப்பா எங்க காணோம்? பக்கத்துல அவருடைய ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்காருப்பா, பார்த்துட்டு வர்றதா சொல்லிட்டு கிளம்பி போனாரு. அம்மா, நான் வெளியே போறேன். துளசியுடைய கார்கி என்கிட்ட தான்ப்பா இருக்கு. உனக்கு ஏதாவது தேவை இருக்கும்னு சொல்லி துளசி கொடுத்திருந்தா என்றவர் கீயை எடுத்து அவனிடம் கொடுத்தார். அதை வாங்கி கொண்டவன் ஆராத்யாவை பார்த்தான். அவள் இப்போதும் அவனை கவனியாதவள் போல் அமர்ந்திருக்கிறாள். ஆராத்யா, நான் வெளியே போறேன், நீயும் வரியா? மெல்ல தலை உயர்த்தி அவனை பார்த்தாள். அந்த பார்வையில் தான் என்ன ஒரு காதல். அந்த காதல் அவன் இதயம் வரை பாய்ந்து செல்கிறது. சட்டென்று அதை மறைத்தவள், இல்ல நான் வரல. இல்ல ஆராத்யா, ஏதோ வாங்கணும்னு சொன்னியே. அவள் அப்படி எதுவும் கூறியிருக்கவில்லை. அவளை எப்படியாவது தன்னோடு அழைத்து செல்ல விரும்பிதான் அவன் அப்படி கூறினான். சிரித்தவள், வர்ற வழியிலேயே வாங்கிட்டு வந்துட்டேன் என்றாள். சரி பரவாயில்ல, என் கூட சும்மா வாயேன். இல்ல வேதா, எனக்கு வீட்டுல சில முக்கியமான வேலைகள் இருக்கு. நாம இன்னைக்கு வேற கிளம்புறோமா, அதை நான் முடிச்சே ஆகணும். நீங்க போயிட்டு வாங்களேன். அவனது டயலாகை எடுத்து அவனையே திருப்பி தாக்கிவிட்டாள். அதை கேட்ட அம்மாவுக்கு இருவருக்கும் இடையில் ஏதோ ஊடல் என்பது புரிந்தது. அவர் எதையும் காதில் வாங்கிக் கொள்ளாதவர் போல் நகை பெட்டியில் நகைகளை எடுத்து வைத்துக் கொண்டிருந்தார். அனைத்தும் துளசியின் நகைகள். மேலும் கீழும் தலையசைத்து குறும்பாக சிரித்தவன், ஓகே நான் போயிட்டு வந்துடுறேன் என்று கூறிவிட்டு வெளியே சென்றான். அவனை தவிக்க விட்டதில் ஆராத்யாவுக்கு அப்படி ஒரு ஆனந்தம். இனி உங்க மனசுல சௌந்தர்யா இல்ல, நான் மட்டும்தான் இருப்பேன் தனக்குள் கூறியும் கொண்டாள். பகுதி பதினாறு நிறைவடைந்தது. பகுதி பதினேழில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.